உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் மேற்கு மூலையில் திருசுற்று மாளிகையில் உள்ள சின்ன சின்ன கோயில்களுக்குள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் தொடர்ந்து வணங்கி வந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையில் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/3/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 5வது நாள். இன்றைய விசேஷம் திருப்பரங்குன்றம் முருகன் வைரத்தேர், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் புறப்பாடு, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கண்ணன் அலங்கார், பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி பஞ்சமி இரவு 10:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், மாலை 6:56 வரை, பிறகு அனுஷம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நல்ல ஜாதகம் அமைந்தோறும் கூட சில நேரங்களில் கஷ்ட ஜீவனம் நடத்துகின்றார்கள். அதில் இருந்து விடுபட பரிகாரம். நல்ல முறையில் ஜாதகம் அமைந்தவர்களுக்கு 20% பேர் வாழ்க்கையில் கஷ்ட ஜீவனமே நடத்துகின்றனர். இவ்வாறு கஷ்ட ஜீவனம் தொடர்வதற்கு காரணம் கிரகங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்பதால் தர்ம வினைதான் காரணம் என்பதை அறிய வேண்டும். இதுபோல் ஜாதகம் இல்லாத ஒரு சிலர் என்றும் நிலையான வாழ்க்கையை வாழ்வார்கள். சிலர் மட்டும் அதிக சிரமத்துடன் வாழ்வார்கள். எனது தாய் தந்தை எனக்கு ஜாதகம் எழுதாமல் சென்று விட்டனர் என்று நொந்து கொள்வார்கள். கஷ்ட ஜீவனம் நடத்தும் இவர்களுக்கு கர்ம வினை அதிகமாக அடைந்தவர்கள் என்பதை நாம் அறியலாம். கர்ம வினையை நீக்கிட தகுந்த பரிகாரம் செய்து கொண்டால் ஊழ்வினை நீங்கும். பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவர்கள் புனித நிலையை அடைகின்றார்கள். ஔவையார் வாழ்ந்த காலத்தில் கர்ம வினையை நீக்கி சில அறிவுரைகள் சொல்லி சென்றுள்ளார். எட்டி பழுத்தென்ன, ஈயாதாரிடம் செல்வம் இருந்தென்ன, ஈயாதவர்கள் வாழ்ந்து என்ன என்பது ஔவையாருடைய கூற்று. தர்மம் செய்தால்தான் செய்த தர்மம் பாவத்தை விலக்கும் என்று உலக மக்களுக்கு ஔவையார் சொல்லித்தந்த நெறி இது. ஔவையாரின் இந்த கருத்து எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கர்ம வினையை போக்கிட நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் இனி காணலாம். முதலாவது பரிகாரம், ஒவ்வொரு வீட்டிலும் பூஜை அறையில் விபூதி, குங்குமம், சந்தனம், ஊதுவத்தி போன்றவை இருந்தால் லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் சில வீட்டு பூஜை அறையிலே மான் கொம்பு, நரிப்பல், மான் தோல் போன்ற மிருகங்களின் உடல் பாகத்தை வைத்திருப்பார். இந்த மாதிரி பொருட்கள் பூஜை அறையில் இருந்தால் கர்ம வினையும் சாபமும் நிரந்தரமாய் குடிகொண்டு லட்சுமி கடாட்சத்தை அழித்து. எனவே மிருகங்களின் உடல் பொருட்களை வீட்டில் வைத்து பாவத்தை மேலும் சேர்க்கக்கூடாது. வீட்டில் இருந்தால் அவற்றை தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். கர்ம வினை நீங்கும். இரண்டாவது பரிகாரம், கர்ம வினையை தீர்க்க ஔவையார் சொன்னது போல தர்மம் செய்தாலே சாலத்திருந்தது இல்லாத ஏழைகளுக்கு அவர்கள் அன்றாடம் வாழ்க்கைக்கு தேவையான அளவில் ஓரளவு உணவு கொடுத்தால் தர்ம தேவதையின் துணை கிடைக்கும். இதனையே ஔவையார் இட்டார் பெரியோதோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று சொல்லி சென்றுள்ளார். அன்னதானம் கர்மாவை நீக்கும். எல்லாருக்கும் அன்னதானம் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்கள் எறும்பு புற்றுக்கு வாரம் ஒரு முறை அரிசி மாவு இட்டால் வினை நீங்கும், கஷ்டங்கள் விலகும். மூன்றாவது பரிகாரம், கர்மவினை தீர பொருள் இல்லாதோர் அன்னதானம் எப்படி செய்வது என்று நினைக்கக்கூடும். உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் கர்மா நீக்கும். இலகிய மனதோடு தண்ணீர் தானம் செய்தாலே கர்மவினை நீக்கும். சின்ன சின்ன உதவிகளை நமது அருகில் உள்ளவருக்கு செய்தாலே போதும். ஜாதகம் இருப்போரும் இல்லாதவரும் கஷ்டம் தீர, கர்ம வினை தீர அவரவர் தகுதிக்கு ஏற்ப சின்ன சின்ன உதவிகள் செய்து வாழ்வை வளமாக்கலாம். இப்படிப்பட்ட இந்த பதிவை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஐந்தாவது பாவம், புத்திரஸ்தானம், முப்பிரவிஸ்தானம், குலதெய்வஸ்தானம் என்பதையெல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் லக்னாதிபதி ஐந்திலே இருக்க, ஐந்தாம் அதிபதி நல்ல இடத்தில் இருக்க ஜாதகருக்கு இளம் வயதிலே நல்ல குழந்தைகள் பிறக்கும். இரண்டாம் அதிபர் லக்னத்தில் நிற்க, லக்னாதிபதி ஏழில் நிற்க, 4க்கும் 7க்கும் உடையவர்கள் கூடி ஒரு வீட்டில் இருக்க ஜாதகருக்கு சாமர்த்தியமான பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் கூடி இருக்க ஜாதகருக்கு அதிகமான பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நட்பாக இருந்து அதில் ஐந்தாம் அதிபதி உச்சமாக அல்லது சுபமாக இருந்து 11இல் இருக்க ஜாதகருக்கு நல்ல பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபரும் நட்பாக இருக்க சுபர்களுடைய வீட்டில் இருக்க பிறக்கும் குழந்தைகள் செல்வ சிறப்போடு பிறக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியும் செவ்வாயும் கூடி சனி பார்வையை பெற்றிருக்க உங்களுக்கு தத்து புத்திரன்தான் இருப்பார், சொந்த புத்திரர் இல்லை. ஐந்தாம் அதிபர் உச்சமாக இருக்க பத்தாம் அதிபர் 2, 5, 9 ஆகிய இடங்களில் குருவோடு கூடி அல்லது குருவால் பார்க்கப்பட்டு இருந்தால் உங்களுக்கு நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். 9இல் குரு இருக்க குரு 9க்கு சுக்கிரன் லக்னாதிபதியோடு கூடி இருக்க உங்களுக்கு 40 வயதுக்கு மேல் குழந்தை பிறக்கும். குரு பரம உச்சமாக இருக்க இரண்டாம் அதிபதி ராகுவோடு இருக்க ஒன்பதாம் அதிபர் தனது ஆட்சி வீட்டில் இருக்க ஜாதகருக்கு அதிகமான குழந்தைகள் பிறக்கும். லக்னத்தில் நின்று ஐந்தாம் அதிபர் பலமாக நின்றார். இரண்டாம் அதிபர் 10இலே நிற்க நிறைய குழந்தைகள் உண்டு. நாளைய தினம் வயதான காலத்திலே குழந்தை பெறுகின்ற பாக்கியம் யாராருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மறைந்து உதயமாகும் சுக்கிரன் பல மழையிலே நனைய போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே சுக்கிரன் மார்ச் 19, 2025 அன்று மீன ராசியில் மறைந்த பிறகு மார்ச் 23, 2025 அன்று காலை 5:49 மணிக்கு மீண்டும் உதயமாகிறார். அதன்படி சுக்கிரனின் உதயம் குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு மிகுந்த நன்மைகளை தரப்போகிறது. முதலாவது ராசி கும்பம். சுக்கிர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கதவை தட்டும், சமுதாயத்தில் மரியாதையை அதிகரிக்கும், நீண்ட நாட்கள் தடைகள் நீங்கும், ஆளுமை மிகவும் கவர்ச்சிகரமாக மாறும், மன உறுதி அதிகரிக்கும். அடுத்தது makaram. சுக்கிரனின் மாற்றத்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும், காதல் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். அடுத்தது dhanusu. மூன்றாவது ராசியாய் திகழ்கின்ற dhanusu சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுடைய பொருளாதார நிலையிலே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும், வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன், தினப்பலன் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியிலே மாத பலனும் உண்டு. ராகு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட விளக்கங்களையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக அவர்களுக்கு பகல் 2:05க்கு பிறகு தொடங்க இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும், அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்கள் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடனை திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள்.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் மதியம் 2:05 வரை தொடர்வதால் நீங்கள் எல்லா விஷயங்களிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க வேண்டாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரை பொது பலனை பேசி மகிழ வைத்த உங்களை உங்களது தனி பலன் ஜோதிட பலனை அறிய, எஞ்சோதிட பலனை அறிய, வாஸ்து ரீதியான பலனை அறிய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. வேறொரு நல்ல பதிவிலே தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.